Hi guys, welcome back to our channel. என்னடா போன டைம் போட்ட போன வீடியோவில் போட்ட காஸ்டியூம்னு நினைப்பீங்க. ஆமாம், போன வீடியோவில் வந்து இன்ட்ரோ மட்டும் கொடுத்தேன். ஸோ அதே காஸ்டியூம் தான் இன்றைக்கான டே வந்து இந்த காஸ்டியூம் தான் போட்டிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து நிறைய கொஷின்ஸ் கேட்டிருக்கீங்க. ஏன் வந்து உங்கள் அப்பா அம்மா வந்து இங்கே வரமாட்டேங்கிறாங்க, அந்த மாதிரி நிறைய கொஷின் ஃபேமிலி ரிலேட்டடாகவும் கேட்குறீங்க, வேற மாதிரியும் கேட்குறீங்க. அதுக்கு ஒரு மூணு நாலு கொஷின்ஸ்க்கு மட்டும் இந்த வீடியோவில் ஆன்சர் பண்ணலான்னு சொல்லி தான் அந்த வீடியோ எடுக்கிறேன். இது வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறையா பேர் கேட்குற ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா, எதுக்கு இப்படி அழுகுறீங்க, எல்லா வீடியோலையும் எதுக்கு இப்படி அழுதுகிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்க வந்து மலைக்கு தான் போயிருக்காங்க, அவங்க வந்து அப்படியே போகலை, ஏன் இப்படி பண்ணுறீங்க, எதுக்கு இப்படிலாம் அழுகக்கூடாது, ஒவ்வொரு டைமும் நீங்கள் இப்படி அழுகிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இப்படிலாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் ஒரு அபசகுணம் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அது எல்லாமே எனக்கு புரியுது. நான் இப்போல்லாம் இவ்வளோ அழுகலை, கண்ட்ரோல் பண்ணி தான் இருக்கேன். இந்த ரெண்டு மூணு விளாக் தொடர்ந்து பார்த்துருப்பீங்க, நான் அழுகலை. அதே மாதிரி மிஸ்யூன்னு சொல்லி வைக்கக்கூடாதுன்னு எனக்கு தெரியல. இப்போதான் ரீசெண்டாக சொன்னாங்க அந்த மாதிரி அவங்க வந்து உங்களுக்கு மிஸ்யூன்னு சொல்லி வைக்கலாம், ஆனால் நீங்கள் வந்து மிஸ்யூன்னு சொல்லி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அஸ்வினுமே சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து மிஸ்யூன்னு வைக்கக்கூடாது சாமி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் எனக்கு இப்போதான் எனக்கு எல்லாமே தெரியுது, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவும் மிஸ்யூ அந்த மாதிரிலாம் எதுவும் வைக்கிறது இல்லை. அதுக்காக பார்த்தீங்கன்னா எனக்கும் அஸ்வினுக்குமே சின்ன சின்ன இந்த மாலை போட்டுமே அவங்க வந்து என்னை கூப்பிட மாட்டேங்கிறாங்க, எனக்கு கால் பண்ண மாட்டேங்கிறாங்க, மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி நானே மனசு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கவும் அவங்கள்ட்ட நான் நேற்று பேசவே இல்லை. ஒரு டைம் கூப்பிட்டு இந்த மாதிரி எப்போ வரீங்கன்னா நான் நேற்று கேட்டேன். வீடியோலேயே சொல்லியிருப்பேன், நான் சண்டை அப்படின்னு சொல்லி போன வீடியோல சொல்லியிருப்பேன். ஏன் இப்படி பண்றீங்க, ஏன் வரமாட்டேங்கிறீங்க, ஏன் இவ்வளோ லேட் பண்றீங்க, எப்போ வருவீங்கன்னு கேட்டேன். அது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய தப்பா போயிடுச்சு. அப்படி கேட்கக்கூடாது, எப்படி எப்படி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி கத்திட்டாங்க. எப்ப பாரு இதவே கேட்டுட்டு இருக்கீங்க, நான் வரும்போது வருவேன் அப்படின்னு சொல்லி கத்திட்டாங்க. கேட்கக்கூடாதான், கே கேட்டே இருந்தா வந்து கடவுள் வந்து நமக்கு சோதனை கொடுக்குற மாதிரி நாள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாராமா. அது வந்து எனக்கு இப்பதான் தெரியும். எனக்கு இந்த ப்ரோ இதெல்லாம் சத்தியமா தெரியவே தெரியாது. இந்த மாதிரி அழுகு அழுகக்கூடாது அப்படிங்கிறது தெரியல. சொல்லி சொல்லி தான் நான் கொஞ்சம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நிறைய ப்ரா நிறைய சொல்றீங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்றீங்க, எனக்கு அதெல்லாம் புரியல. இப்போ வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இவங்க மாலை போட்டு ஃபர்ஸ்ட் டைம் போறாங்க. இப்போ வந்து எனக்கு எதுவும் தெரியாது, போக போக வந்து நான் கத்துக்க தான் போறேன். அதுக்கு வந்து இப்படி அழுகிற மூஞ்சி ஒரு மூதேவி மூஞ்சி, நீ அழுது அழுதே குடும்பத்தை கெடுத்துருவ அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸு. நான் வந்து இதுக்கப்புறம் நான் அழு இதுக்கப்புறம் அவனை மிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லி அழுக போறது கிடையாது. அப்படி அழுக வந்தாலுமே எனக்குள்ள எனக்குள்ள அழுதுக்கிறேன், அவ்வளவுதான். இதை வந்து நான் வீடியோல வந்து எனக்கு சொல்லி அது வந்து எனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. நான் வந்து அழுகவே இனிமே அழுகலை, எனக்குள்ள நான் அழுதுக்கிறேன்னா அதோட முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரிசி போட ஏன் நீங்க போல, அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க நிறைய பேர். அதுக்கு வந்து நாங்கள் கிளியராக கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டோம். அப்படி அந்த வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பாக அதை பாருங்க, அதை சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அவங்க இங்கே திருப்பூர்ல வந்து இருமுடி கட்டல, சேலம்ல தான் இருமுடி கட்டுறாங்க. நைட் அன்டைம் இவங்களே வந்து பத்து பத்து மணிக்கு தான் கிளம்புனாங்க நைட் அன்டைமு. நாங்களும் வரோம்னு சொன்னோம். நீங்க இப்ப போங்க, நான் காலையில அப்பா அம்மா கூட வரேன், இல்லைன்னா நானும் அத்தையும் லீவு போட்டு அங்கே வரோம் உங்களுக்கு அரிசி கொடுக்க அப்படின்னு சொன்னேன். இல்ல வேணாம், நீங்க அவ்வளவு தூரம் போயிட்டு திருப்பி வரணும், எவ்வளவு நேரம் ஆகும்னு தெரியாது, நீங்க வர வேணாம் அப்படின்னாங்க. நான் ரெண்டு மூணு டைம் அத்தையும் சொல்லியாச்சு, இதுக்கெல்லாம் கண்டிப்பா நாங்க இருந்தே ஆகணும், கல்யாணம் ஆகி ஃபர்ஸ்ட் டைம் போறீங்க, அதனால நான் கண்டிப்பா வருவேன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அத்தையும் வந்து ஏ நான் வரலைனாலும் பரவாயில்ல, சாருவையாவது கூட்டிட்டு போ, இல்லைன்னா அவங்க அம்மா அப்பா கூட வரட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அஸ்வின் வந்து எதுக்குமே இல்லை வேணாம், நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன், வந்துட்டு இவ்வளவு தூரம் திருப்பி வரணும், வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. இப்போ சொல்லி நாங்களும் விட்டுட்டோம். சரி அவங்க போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பணம் மட்டும் கையில கொடுத்தோம். இருமுடி கட்டும் போது ஏதோ பணமும் அரிசி போடணும்னு சொன்னாங்க சொல்லிட்டு அதை மட்டும் கொடுத்துருப்போம். அதையும் வீடியோல பார்த்துருப்பீங்க, அதையும் கொடுத்துட்டோம். அப்புறம் அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாள் கழிச்சு நாங்கள் அந்த வீடியோ வந்துருந்துச்சு. வீடியோ வந்தப்போ நாங்கள் எல்லாமே கிளாரிஃபி கொஷின் நிறைய பேர் கேட்டு இருந்தீங்க, இந்த மாதிரி ஏன் நீங்கள் போகல, ஏன் நீங்கள் போகல, இதுக்கெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் சொல்லியிருந்தீங்க. அப்புறம் நானும் அத்தையும் வந்து அதுக்கான கிளாரிஃபிகேஷனை கொடுத்துட்டோம். நேற்று போட்ட நேற்றோ முந்தா நேற்றோ போட்டிருக்கோம் அந்த வீடியோ, நேற்று வீடியோ போட்டோம்னு நினைக்கிறேன். அதில் வந்து நான் என்ன சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேருமே சொன்னோம் எங்களால் போக முடியல, அப்படி நாங்கள் லீவு போட்டு நாங்கள் போகணும்னு சொன்னாலும் என் பையன் வேணான்னு சொல்லிட்டா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அது வந்து எங்களுக்கு இன்னுமே கஷ்டம் உறுத்திக்கிட்டே தான் இருக்கும். ஒவ்வொரு டைம் கேட்கும் போதும் எல்லாம் பக்கத்துலேயே நீங்கள் போகலையா நீங்கள் போகலையான்னு எல்லாருமே அதான் கேட்குறாங்க. என்னால் நாங்கள் வரோம்னு சொல்லி அவங்க வந்து வேணான்னு சொல்லிட்டாங்க, அவ்வளோதான். அதோட முடிஞ்சு. நாங்கள் கிளாரிஃபிகேஷன் கொடுத்தோம், அதோட முடிஞ்சு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நேற்று போட்ட வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. என்ன கமெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னா, யாரோ அனிதாவோ சம்திங் ஏதோ ஒரு பேர்ல இருந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு வந்து அந்த அதிர்ஷ்டம் இல்லை, உங்களுக்கு வந்து நீங்க ஒரு நீங்க ஒரு அபச குணம், நீங்க வந்து உங்களுக்கு வந்து அந்த அதிர்ஷ்டம் கிடையாது, அதனாலதான் வந்து உங்களால போக முடியல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இது வந்து நீங்க எப்படி சொல்லலாம், நாங்க அதிர்ஷ்டம் இல்லை, எங்களுக்கு அபச குணம், உங்களுக்கு அந்த இது இல்லை அப்படின்னு சொல்றீங்க. அது எப்படி நீங்க சொல்லலாம், அது தெரியல எனக்கு. ஒரு கால சூழ்நிலையினால நாங்க போக முடியல, அதுக்குன்னு நீங்க இப்படியெல்லாம் பேசுவீங்களா? எனக்கு அதை பார்த்தோன்னே ரொம்ப கஷ்டமாச்சு. இப்போதான் அந்த கமெண்டை படித்தேன். சரி படிச்சோடனே இதை சொல்லலாம், அது நிறைய பேர் நிறைய கேட்டே இருந்தீங்க, அதெல்லாம் கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் பேசினேன். அவங்க திருப்பி கமெண்ட் பண்ணுங்க இந்த வீடியோக்கு, அதிர்ஷ்டம் இல்லை, இதை வந்து நீங்க இன்ஸ்டால வந்து என்கிட்ட பேசி பாருங்க, இதை வந்து நீங்க இன்ஸ்டால வந்து என்கிட்ட பேசுங்க, அதுக்கு நான் தகுந்த ரிப்ளை கொடுக்குறேன். ஒருத்தவங்களை எப்படி நீங்க அப்படி சொல்றீங்க, நாங்க எல்லாமே கிளாரிஃபிகேஷன் சொல்லியாச்சு, எங்களால வர முடியல, இது எல்லாமே சொல்லியாச்சு, உங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லை, நீங்க அபசகுணம், அதனாலதான் உங்களால போக முடியல அப்படிங்கிறத வந்து நீங்க எப்படி சொல்லுவீங்கன்னே தெரியல. எப்படி அதை சொல்ல மனசு வருது? அவங்க மாலை போட்டு போயிருக்காங்க, வீட்டில் இருக்கவங்க கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. இந்த மாதிரி ஆல்ரெடி கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கும். ஐயோ நான் நம்மளால அரிசி போட முடியல. அவங்க ஒவ்வொரு டைம் சொல்லும் போதும் என் ஃப்ரெண்டோட அம்மா வந்து தான் எனக்கு அரிசி போட்டாங்க, ஃப்ரெண்டோட அம்மா தான் வந்து எனக்கு அனுப்பி விட்டாங்க, ஃப்ரெண்டோட அம்மா தான் வந்து எங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு கண்ணீரே வருது. எங்களுக்கு இத்தனை பேர் இருந்துமே அவங்க போய் அனாதையா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். ஏன்னா அவங்களே எனக்கு வீடியோ போட்டிருப்பாங்க, நேற்று முந்தா நேற்று போட்டிருப்பாங்க. அதை பார்த்து எங்களுக்கு ரொம்ப நாங்கள் மனசு உடஞ்சி போய் தான் இருக்கோம். நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா இன்னும் இன்னும் வந்து எங்களை ரொம்ப இது பண்றீங்க. உங்களுக்கு அபச குணம் இப்படிலாம் சொல்லும் போது எங்கள் அத்தை வந்து எல்லாத்தையுமே சென்சிட்டிவாக எடுத்துப்பாங்க. அதுதான் உண்மை. நம்ம ஒரு சின்ன ஒரு கிளம்பும் போது ஒரு லைட்டாக ஏதோ ஒரு பொருள் கீழே விழுந்தாலே அது வந்து அவங்க அபச குணம், இது விழுந்துச்சு தடங்கள் ஆயிடுச்சு அப்படின்னு மட்டும் தான் நினைப்பாங்களே தவிர நீங்க சொல்லும் போது அவங்க என்ன நினைப்பாங்க அதான் சொல்றேன். ஒரு சின்ன பொருள் கீழே விழுந்து விழுந்தும் போதே அவங்க வந்து அபசகுணமா நினைக்கிறாங்க. நீங்க இப்படிலாம் கமெண்ட் பண்ணவும் அவங்களுக்கு இன்னும் மனசு கஷ்டமாகும். எனக்கு நான் கூட இதெல்லாம் எப்பயும் பாக்குறதாண்டா அப்படின்னு அசால்ட்டா இருந்துருவேன். ஆனா அவங்க அப்படி இல்லை. அவங்க வந்து ரொம்ப சென்சிட்டிவா எடுத்துக்கிற பர்சன். எங்களை வந்து இன்னும் நீங்க காயப்படுத்த பாக்குறீங்க, அதுதான் உண்மை. அப்புறம் நிறைய பேர் இன்னும் எக்கச்சக்கமான கொஷின்ஸ் வந்து வந்துருச்சுன்னா, ஏன் வந்து சாரு அப்பா அம்மா வீட்டுக்கு வர மாட்டேங்கிறாங்க, அத்தை வீட்டுக்கு ஏன் அஸ்வினோட அம்மா வீட்டுக்கு சாருவோட அம்மா அப்பா வரல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி தெரியும் நம்ம மேரேஜ் வந்து ஒரு love marriage, arrange and love. எப்படி சொல்ற, அரேஞ்ச் அண்ட் லவ் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அரேஞ்ச் பண்ணி வீட்டில் எல்லாத்துக்கும் பூவெல்லாம் வச்சு எங்களுக்கு எங்கள் ரெண்டுத்துக்கும் பூ வச்சு பேசி முடிச்சதுக்கப்புறம் சின்ன பிரச்சனை ஆகி நாங்கள் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். அதுதான் உண்மை. அப்புறம் நாங்கள் மேரேஜ் பண்ணோம்னு நினைக்கவே இல்லை. ஆனால் கால சூழ்நிலை நாங்கள் ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணலாம்னு சொல்லி பேசும்போது அப்புறம் ஃபேமிலிலாம் கொஞ்சம் இது புஷ் பண்ணி இல்லை மேரேஜ் பண்ணி ஆகணும் அந்த ஒரு காரணத்துக்காக தான் மட்டும்தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இல்லைன்னா சத்தியமாக சொல்கிறேன், இன்னும் ரெண்டு வருஷம் போட்டுன்னு சொல்லி நாங்கள் இன்னும் கிராண்டாக பண்ணியிருப்போம். எங்கள் காசுல நாங்கள் ஜம்முன்னு பண்ணியிருப்போம். அதுதான் உண்மை. அவசர அவசரமாக பண்ணணும், ஏன்னா கீழே மேலே எல்லாம் பார்க்குறாங்க, கல்யாணம் ஆகாத பொண்ணு வீட்டில் வந்து இருக்காங்க அப்படிங்கிறப்போ அக்கா மக்கா பேசி பேசுறதுக்குள்ளேயே வந்து நம்ம கல்யாணத்தை முடிச்சிடணும் அப்படின்னு பிளான் பண்ணி டக்கு டக்குன்னு பண்ணதுதான். அதுல வந்து ஒரு சங்கடம், என்ன சொல்றது, அப்பாவுக்கும் அம்மாக்கும் இங்க அஸ்வின் மேல ஒரு சங்கடம், எனக்கும் வந்து அவங்க மேல ஒரு சங்கடம், அந்த மாதிரி மாத்தி மாத்தி ஃபேமிலிக்குள்ளேயே ஒரு சங்கடம். அதுக்கு முன்னாடி பார்த்திருப்பீங்க, நாங்கெல்லாம் ஒன்னா இருப்போம். எங்க அப்பா அம்மா அத்தை எல்லாருமே நாங்க ஒரே வீட்டுல, அங்க எங்க வீட்டுக்குலாம் வருவாங்க, அங்கெல்லாம் ரீல்ஸ் பண்ணிருக்கோம். நீங்க நிறையா பார்த்திருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு ஃபேமிலிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிலாம் ஆசைப்பட்டிருப்பீங்க. நாங்கள் ரீல்ஸ்லாம் நிறையா போட்டிருப்போம். அப்படி இருக்கும்போது நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். யாரு கண்ணு பட்டுச்சு அதெல்லாம் எங்களுக்கு தெரியல. அது அப்ப இருந்தே மேரேஜ் ஆகும்போதே வந்து நாங்கள் கொஞ்சம் ஓ ரொம்ப டிஸ்டன்ஸ் ஆயிட்டோம். அதுக்குள்ளேயே பிரச்சனை, பூ வச்சு அடுத்த நாள்லயே எங்க வீட்டுல பிரச்சனை, பூ வச்சு அடுத்த நாள்லயே ரெண்டு வீட்டுக்குமே பிரச்சனை. எனக்கும் அஸ்வினுக்கும் எதுவுமே எங்களுக்கு தெரியவே தெரியாது.
ஃபேமிலி அவங்களுக்குள்ள பேசி பேசி பிரச்சனை கொஞ்சம் பெருசாயிருச்சு. அப்ப இருந்தே ஒரு சங்கடம், ரெண்டு பேத்துக்கு ஒரு சங்கடம். அப்ப இருந்தே அவங்க பேசிக்கிறது இல்லை. சொல்லப்போனா அதுதான், அப்பா அம்மாவும் இவங்களும் பேசிக்கிறது இல்லை. அப்படியே பே பேசினாலும் எங்ககிட்ட பேசுவாங்க, உங்க அத்தை எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி அத்தையும் அம்மா அப்பா எப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க தவிர நேரா பேசிக்கிட்டது இல்லை. ஸோ அப்படிதான் லைஃப் போகுது. கொஞ்சம் அந்த சின்ன சங்கடத்தினால கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்க வந்து புள்ள இன்னும் திருப்பி வரலை, ஏன்னா நான் இங்கே வந்துட்டேன், அவங்க வந்து அவங்க வந்து கொஞ்சம் புத்திமதி சொல்லி திருப்பி வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சிருக்காங்க. ஆனா இங்க அதுக்குள்ள இங்க நிறைய பிரச்சனை வந்து மேரேஜே முடிஞ்சிருச்சு. அதனால ஒரு சின்ன சங்கடம் ரெண்டு வீட்லயுமே சின்ன ச- சங்கடம் இருக்கு. அதை வந்து நம்ம இனி எத்தனை வருஷம் ஆகும்னு தெரியாது. நம்ம வந்து நீங்க போய் இவங்கள்ட்ட பேசுங்கன்னு சொல்லி நான் கம்பல் பண்ண மாட்டேன். எங்க வீட்லயும் சரி, நீங்க போய் பேசுங்கம்மா அவங்கள்ட்ட அப்படின்னு சொல்லி கம்பல் பண்ண மாட்டேன். ஆஹ் அஸ்வினும் அவங்கள்ட்ட போய் பேசு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கம்பல் பண்ண மாட்டாங்க. ரெண்டு பேர் வீட்லயும் அவங்களாம் எப்ப பேசிக்கிறாங்களோ அப்ப பேசிக்கிட்டோம். நம்ம என்ன சமாதானம் பண்ணி வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க விட்டுட்டோம். அவங்க மனசுல என்ன கஷ்டம் இருக்கு அது அவங்களா தெளிஞ்சு பேசினா மட்டும்தான் அந்த உறவு வந்து கடைசி வரைக்கும் நீடிக்கும். நம்ம வந்து சமாதானம் பண்ணி வச்சு நமக்காக பேசுற மாதிரி இருக்கும். அது வந்து எங்க ரெண்டு பேத்துக்குமே பிடிக்காது. அவங்களா எப்ப பேசுறாங்களோ பேசட்டும், இல்ல ஓகே பேசலைனாலும் ஓகே, நாங்க வந்து சமாதானம் பண்ணி எங்களுக்காக நீங்க நடிச்சு பேச வேணாம், அந்த ஒரு காரணம் தான். எங்களுக்காக நீங்க நடிச்சு எங்க முன்னாடி நடிச்சு பேச வேணாம், உங்களுக்கா எப்ப பேசணும் மனசு விட்டு பேசணும் அப்படின்னு தோணுதோ அப்ப பேசிக்கோங்கன்னு சொல்லி நாங்களும் விட்டுட்டோம். அதனால அப்பா அம்மா வந்தா கீழே வந்து என்னை கூட்டிட்டு போவாங்க, கீழே வருவாங்க, இந்த மாதிரி நடக்கும். மோஸ்ட்லி அந் நாங்களும் அத்தா இருக்கும்போது எங்க வீடு சைடாக தான் போவோம். ஆனா நாங்க போனதில்லை. அவங்களும் வரும்போது இந்த சைட்லாம் வருவாங்க. ஆனா அவ்வளோ டச் இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சங்கடம் தான் ஃபேமிலிக்குள்ள, எல்லா ஃபேமிலியிலும் இது நடக்கிற ஒண்ணுதான். ஆனா என்ன எங்க வீட்டுல கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆயிட்டே இருக்கு. ரெண்டு வருஷம் ஆக போகுது, ரெண்டு வருஷம் ஆக போகுது, இன்னுமே அதெல்லாம் நினைச்சிட்டு அவங்க இருக்காங்க ரெண்டு வீட்லயுமே. ஆனா பேசணும்னு அவங்களுக்குள்ள இருக்குமோ என்னமோ எங்களுக்கு தெரியல. ஆனா எங்களுக்கு இருக்கு, அவங்க பேசினா கொஞ்சம் நல்லா இருக்கும், ஃபேமிலி கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு இருக்கு. ஐயோ பேசுனா இனி திருப்பி என்னென்ன சண்டை வரப்போதோ கண்ணு பட்டு சும்மா பேசுனா, நாங்க வேற இந்த வீடியோஸ்லாம் வேற அப்லோட் பண்றோமா, பேசி ஏதாவது வீடியோ ஏதாவது போட்டா கண்டிப்பா கண்ணு பட்டே குடும்பம் பிரிஞ்சிருது, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா நானும் அத்தையும் இந்த தமிழா தமிழா ஷோ போயிருந்தோம் லாஸ்டா. அப்பதான் நாங்க ரொம்ப சந்தோஷமா இருந்த நாள். அந்த தமிழா தமிழா விட்டு எப்ப வந்தோமோ அப்ப பிரிஞ்சிச்சு, குடும்பமே பிரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நாங்க ஒவ்வொன்றா அந்த தமிழா தமிழா, அப்புறம் நாங்க ஐபோன் எடுத்து ஐபோன் எடுத்து ரெண்டு மூணு நாளே எங்களுக்குள்ள பெரிய பிரச்சனையாகி நாங்க பிரிஞ்சோம்னு சொன்னோம். எல்லாமே கண்ணு தான். நாங்க அதை வீடியோ வீடியோவா போட்டு போட்டு இப்ப நல்லதா ஏதோ நடக்குனா கூட நாங்க அதை வீடியோ போடக்கூடாது அப்படின்ற அளவுக்கு எங்க மைண்ட் செட் வந்துருச்சு. குடும்பமே இப்ப சேர்ந்தாலும் நாங்க வீடியோ போடலாமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா நிறைய பேர் கேட்டே இருப்பீங்க. ஸோ அதுக்காகவாவது போடணும் அப்படின்னு நினைப்போம். ஆனா ஒரு பயம் உள்ள இருக்கு, ஐயோ கண்ணு பட்டுரும் கண்ணு பட்டுரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. தினமும் சுத்தி போடுங்க, தினமும் சுத்தி போடுங்க, ஃபேமிலியும் சொல்லிட்டாங்க, ரிலேஷன் சைடும் சொல்லிட்டாங்க, சப்ஸ்கிரைபர்ஸும் சொல்லிட்டாங்க, எல்லாருமே சொல்லிட்டாங்க, நீங்க சுத்தி போடுங்க சுத்தி போடுங்க. ஆனா எங்களுக்கு தான் சுத்தமாக டைமே கிடைக்க மாட்டேங்குது. நைட்டு வரோம், உட்காந்து எடிட் பண்ணுறோம், அதுக்குள்ளே நைட்டு சுற்றி போட்டு படுக்கணும்னு நினைக்கிறோம், அதுக்குள்ளே மறந்துடுறோம். இப்படியே தான் டே போயிட்டே இருக்கு. எனக்கே ஒரு நாள் ஞாபகம் வந்தா ஐயோ ஆமாம் சுற்றி போடணும், நீங்கள் சுற்றி போடலாம் அப்படின்னு சொல்லி சுற்றி போட்டேன். எனக்கும் நான் வந்து நான் நாங்கள் ரெண்டு பேரும் இருந்தால் நாங்கள் ரெண்டு சுற்றி போட்டுப்போம், நாங்கள் ரெண்டு சுற்றி போட்டுப்போம். இப்போ வந்து அதிகமாக சுற்றி கண்ணு பட பட நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஃபர்ஸ்ட் மீன் வளர்த்துட்டு இருந்தோம். மீன் வளர்க்கும் போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய கண்ணு அப்படிங்கிறப்போ அந்த மீனுக்கு காமிச்சிரும். மீனுக்கு காமிச்சு ஒவ்வொரு மீனாக ஃபர்ஸ்ட்லாம் ரொம்ப இதாக டெத் ஆகிட்டே இருக்கும். தினமும் ஒரு மீன் சாகும். அப்போல்லாம் நாங்கள் நினைப்போம், எல்லாருமே சொன்னது என்னன்னா உங்களோட கண்ணு தான் வந்து மீன் வந்து சாகுது, உங்களுக்கு எதுவும் பா பண்ணாமல் இருக்குதா, நம்ம வீட்டில் வளர்த்துற ஜீவனுங்க அதுங்க இருக்கிறது ஆயிடுது அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருப்பாங்க. நாங்கள் அதனாலே வந்து இப்போ நிறைய மீன் வேற வாங்கி வச்சிருக்கோம். அதெல்லாம் நாங்கள் வந்து ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும், ஒரு கண்ணு கூட அது படக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்கள் இப்போ தினமும் நாங்கள் அங்கே இருக்கும்போது தினமும் சுற்றி போட்டுட்டு இந்த மாதிரி தான் இருந்தோம். இப்போ மீன் வேற வாங்கிட்டோம். அது வந்து இப்போ ரெண்டு மூணு நாள் மேலே ஆயிடுச்சு, நாங்கள் தனியாக விட்டுட்டு வந்திருக்கோம். இருக்கும்னு சொல்லியிருக்காங்க, தனியாக ஒரு வாரம்னாலும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் போய் பார்க்கவும் இல்லை. ஃபுட்டு ஏன்னா இங்கேருந்து கொஞ்சம் தூரம், நாங்கள் ஸ்கூட்டி எடுத்துகிட்டு போகணும், அந்த மாதிரி நிறையா பிரச்சனை இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் ஒவ்வொன்றையுமே நாங்கள் ஷேர் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப யோசிக்கிறோம், இந்த கண்ணு கண்ணு கண்ணுன்ட்டு. ஸோ அதனால் அவங்க எப்போ பேசுகிறாங்களோ அப்போ பேசிக்கட்டும் அப்படின்னு சொல்லி நாங்களும் விட்டுட்டோம், வேற எதுவுமே நாங்கள் கண்டுக்கல. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா பேர் நிறையா விஷயமா கேட்குறீங்க, இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் போடுங்க, ஹோம் டூர் போடுங்க, இந்த வார்ட்ரோப் இது போடுங்க, பீரோ கலெக்ஷன் போடுங்க, நிறைய இந்த மாதிரி சொல்றீங்க. ட்ரெஸ் கலெக்ஷன் போடுங்க, சாரீ கலெக்ஷன் போடுங்க, இந்த மாதிரி எக்கச்சக்கமான இது வருது டிஎம்ஸு. அது எல்லாமே நான் ஒன் பை ஒன்னா போடுவேன். ஏன்னா இப்போ என்னால் எதுவுமே முடியாது. அஸ்வின் இருந்தால் எனக்கு ஒரு சப்போர்ட் இருக்கும், வீடியோட கால் இருக்கும், ஏதோ ஒன்று இருக்கும். அஸ்வின் இப்போ வந்து மலைக்கு போயிருக்கங்காட்டி என்னால் ஒத்தாளாக எதுவும் பண்ண முடியல. அத்தையும் வேலைக்கு போயிடுவாங்க. அத்தை ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் வீட்டில் இருப்பாங்க. இன்னைக்கு அஞ்சு மணிக்கு பர்மிஷன் கேட்டு வரேன், இன்னைக்கு சனிக்கிழமை அவ்வளோ பேர் வரமாட்டேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏன்னா தனியா இருக்கேன், ரொம்ப தனியா இருக்கேன். எப்படி சொல்றது, பக்கத்துல எல்லாருமே இந்த சைடு ஃபுல்லா வேலைக்கு போயிடுவாங்க. நான் ஒத்தாள் வீட்டுல இருக்கேன். ஒரு மாதிரி தனியா இருந்து பைத்தியம் ஆயிரணுன்றது அந்த அஞ்சு நாள்ல அவங்களும் கால் பண்ண மாட்டாங்க, நானும் தனியா தான் இருப்பேன். எனக்கு எப்பயாவது அம்மா அம்மாட்டின்னு அவ்வளோ பேச மாட்டேன். என்னைய பொறுத்த வரைக்கும் என்னன்னா யாருகிட்டையும் டார்ச்சர் பண்ணக்கூடாது. எனக்கு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஃபோன் பேசவே பிடிக்காது, அதுதான் உண்மை. யார் ஃபோன் பண்ணாலும் அட்டன் பண்ண மாட்டேன், அது வந்து மெயின். நிறைய பேருக்கு தெரியும், எங்க எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சைடு இந்த மாதிரி சொல் சொல்லணும்னா யாரு கால் பண்ணாலும் அட்டனே பண்ண மாட்டேன். ஏன்னா எனக்கு ஃபோன் பேசுறதே பிடிக்காது. ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்னா மட்டும்தான் நான் பேசுவேன். அதுவுமே எங்கள் அம்மா எனக்கு அஸ்வினுக்கு கூப்பிட்டு அஸ்வின்கிட்ட சொல்லி அப்புறம் எனக்கு கூப்பிடுவாங்க. நான் ஃபோன் எடுக்க மாட்டேன், மெசேஜும் அவ்வளோ பண்ண மாட்டேன். எனக்கு ஃபோன் பேசுறது பிடிக்காது, நோய் நோயின்னு ஒருத்தவங்கள்ட்ட பேசுறது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அதனால அது எல்லாமே நான் மோ மோஸ்ட்லி எல்லாமே அவாய்ட் பண்ணிட்டேன். ஏதோ நம்மகிட்ட இன்ட்ரெஸ்டாக ஏதோ ஒன்று முக்கியமான விஷயம் ஏதாவது சொல்லணும் அப்படின்னா மட்டும் தான் நான் ஃபோன் எடுத்து யார்ட்டா பேசுவேனே. நார்மலாக என்ன பண்ணுறேன், சாப்பிட்டியா, இந்த மாதிரி எனக்கு சுத்தமாக பேச பிடிக்காது. ஏதோ அஸ்வின் கிட்ட மட்டும்தான் அவங்க காலைக்கு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் ஒவ்வொரு செகண்டுமே. என்ன பண்ணுறீங்க, எங்கே இருக்கீங்க, எப்போ கிளம்புவீங்க, சாப்பிட்டீங்களா, இந்த மாதிரி கேட்கறதா மட் அஸ்வின் மட்டும்தான். மித்தபடி யாருமே இல்லை. அம்மா அப்பாட்டையே நான் பேச மாட்டேன்னா பார்த்துக்கோங்க. அம்மா அப்பாட்டையே வந்து சரிம்மா வைக்கிறேன் அப்படின்ற ஒரு ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மூணு நிமிஷத்துக்குள்ளே பேசி முடிச்சிருவேன் ஒரு நாள். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோன் பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஃபேமிலிஸ் இந்த மாதிரி பேசிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்தா சத்தியமா எனக்கு ஒரு மாதிரி ஆகும், என்ன எப்போ பாரு பேசிட்டே இருக்காங்க, போரே அடிக்காது, எப்ப பாரு பேசிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி தோணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேரக்டர். எனக்கு அந்த மாதிரி இது நான் வந்து யார்ட்டையுமே அவ்வளோ பேச பேச மாட்டேன். நார்மல் வீட்டில் இருக்கும்போது பேசுறது வேற, அந்த ஃபோனில் பேசுறது எனக்கு சுத்தமாக பிடிக்காது, அது ஏனே தெரில. இப்போ அதுவும் இப்போ ரீசெண்டாக இந்த ரெண்டு வருஷமா ஆஹா ஃபோனே இல்லை. யார் ஃபோன் பண்ணாலும் அஸ்வின் கூப்பிட்டு அவளை கால் பண்ண சொல்லு அப்படின்னு சொன்னாக்கப்புறம் தான் எனக்கு கால் வரும். அவ்வளோதான். இந்த இந்த vlog வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் வந்து அப்பா அம்மா வந்து இங்கே வரமாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி நிறையா பிரச்சனை இருக்குது, அதனால தான் வரமாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டு பேரும் எப்போ எப்போ பேசிக்கிறாங்களோ அப்போ பேசிக்கிட்டும் நாங்களும் விட்டுட்டோம்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இந்த வீடியோ வந்து நல்லா கிளாரிஃபிகேஷன் ஆயிருக்கும், நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷனில் வரும். எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில். பாய்.